ஒவ்வொருவரும் இந்த எஸ்ஐஆர் இப்ப நடந்துகிட்டு இருக்கு, அதுல எல்லாரும் கவனமாக இருந்து எல்லோருக்கும் ஓட்டு தக்க வைக்கணும். அதான் நம்ம முதல் பர்பஸ். இறந்தவர்கள் நீக்கப்படணும். அது மாதிரி இடம் மாறியவர்கள் இரட்டை ஓட்டு வச்சிருக்க கூடாது. இவ்வளவுதான். இவ்வளவு நாம கரெக்டா பண்ணோம்னா தவறானவர்கள் ஓட்டு வாக்காளர்களாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு கேரளால பாருங்க, பாப்புலேஷனே மக்கள் தொகையே மூன்று கோடி அறுபது லட்சம் தான். ஆனா ஆதார் கார்டு நாலு கோடி இருபது லட்சத்துக்கு இஷ்யூ பண்ணிருக்காங்க கேரளா அரசு. கேரளால இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு. அறுபது லட்சம் ஆதார் ஐடி எக்ஸ்ட்ரா இருக்கு. ஆனா மக்கள் தொகை மூணு லட்சம் மூணு கோடி அறுபது லட்சம் தான். ஆகையால எங்க இருந்து இந்த அறுபது லட்சம் எக்ஸ்ட்ரா ஆதார் கார்டு ஓட்டர் ஐடியும் எங்க இருந்து வந்துச்சு? இத வெளியில எடுத்தா தானே முடியும். அத மாதிரி தமிழ்நாட்டிலையும் லட்சக்கணக்கான இத மாதிரி தவறான வாக்காளர் அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் அதே மாதிரி இறந்தவர்களோடது நிறைய கண்டினியூ ஆகுது. அதெல்லாம் தான் நீக்கிறதுக்கு எஸ்ஐஆர். இந்த தீவிர சீர்திருத்தம் என்பது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பூத் நிர்வாகிகள் இது உங்களுடைய பிஎல்ஏ டூவோட பணி. ஆனா அவங்களோட சேர்ந்து ஒரு ஒரு பூத்துலயும் அஞ்சு பேர் கொண்ட கமிட்டி வைக்கணும்னு நம்முடைய மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவுறுத்தல் கொடுத்திருக்காங்க. அப்படி நீங்க எல்லாருமே அதுல வந்துருவீங்க. ஆட்டோமேட்டிக்கா இந்த எஸ்ஐஆர் பணியை எல்லாரும் சேர்ந்து பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இந்த ஒரு மாசம் நாம வந்து முழுக்க முழுக்க இந்த எஸ்ஐஆர் பணியை செய்யணும். அத அண்ணன் அவர்களும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க நமக்கு. அந்த அளவுல இன்னைக்கு நாம வந்து தமிழ்நாட்டுல ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லி முடிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற இந்த அரசு என்பது பெண்களுக்கு எதிரான அரசு, பெண் சிறுமிகளுக்கு எதிரான ஒரு அரசு. இந்த அரசை இதுக்காகவே ஒழிச்சு கட்டணும். குறிப்பா கோவையில் நடந்த சம்பவத்தை பாருங்க, திருச்சியில நடந்த சம்பவத்தை பாருங்க. திருச்சியில ஒரு கோல்டு மெடலிஸ்ட் அந்த பொண்ணு ஒரு நேர்முக தேர்வு இன்டர்வியூ அட்டன் பண்ண போயிருக்காங்க. போன இடத்துல எரிச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. பாலியல் வன்கொடுமை செய்து எரிச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. கோவையில் நடந்த சம்பவம், விமான நிலையத்துக்கு பின்னாடியே ஒரு பொண்ணை அழிச்சு நாசமாக்கி ஒண்ணுமில்லாமாக்கி டிஷ்யூ பேப்பரை தூர எறிகிற மாதிரி தூர எரிஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஏதாவது பாதுகாப்புங்கிறது பெண்களுக்கு இருக்கா? தைரியமா பெண்கள் இன்னைக்கு நடமாடுற இடத்துல நாம இருக்கோமா? அப்படிப்பட்ட ஒரு படு மோசமான ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு இருக்கு. இங்க வெறும் டாஸ்மாக்ல இருந்து மது கடையில இருந்து மது குடிக்கிறதுக்கு கோடான கோடி மக்களை ட்ரைனிங் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ட்ரக்ஸ் யூஸ் பண்றது. இதனாலதான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிட்டு போகுது. இதற்காகவே இந்த அரசை அகற்ற வேண்டும். திமுக அரசு வந்த பிறகுதான் இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையை நாம பார்க்க முடிகிறது.
இதை ஒழித்து கட்டினாதான் நமக்கு விடுதலை கிடைக்கும். குறிப்பா பெண்களுக்கும் பெண் சிறுமிகளுக்கும் விடுதலை கிடைக்கணும்னா, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டுமானால் இந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். வீட்டுக்கு இல்ல, காட்டுக்கே அனுப்பிச்சிடணும். பதினாலு ஆண்டு காலம் ஆனாலும் திரும்பி வரக்கூடாது, வீட்லயும் இருக்கக்கூடாது, காட்டுக்கும் அனுப்பிச்சிடணும், காட்டுக்கே அனுப்பிச்சிடணும். இன்னும் எங்க போறாங்களோ அப்படியே ஒழிஞ்சு போயிட்டோம். இன்னைக்கு அப்படிப்பட்ட பெண்களை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு அரசு, பெண்களுக்கு சாதகமாக இல்லாத ஒரு அரசு இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரம் ஊழல், எங்கு பார்த்தாலும் ஊழல் ஊழல் ஊழல். இவனுங்க பண்ண ஊழல்லாம் தாங்க முடியாம தான் நானே விட்டு வந்துட்டேன் இங்கிருந்து. அதான் உண்மை. அராட்டு ஊழல், ஊழலோ ஊழல், எப்பேற்பட்ட ஊழல். அஞ்சு ஃபைல் கொடுத்தோம், எட்டு ஃபைல் கொடுத்துட்டோம், போய்கிட்டே இருக்கு. ஃபைலோ ஃபைலு ஃபைலோ ஃபைலு கொடுக்க வேண்டிய, இன்னும் ஃபைல் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அவ்வளவு ஊழல் அடிக்க அடிக்க மாலையில நம்மளாலேயே முடியாத அளவுக்கு இவங்க பண்ற ஊழல் பட்டியலிட முடியாத அளவுக்கு ஊழல் நடந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அரசு, ஊழலின் உச்சத்தில் உறைந்து போயிருக்கும் இந்த அரசுக்கு நிச்சயமாக மக்கள் தீர்வு காண வேண்டும். அடுத்தது இந்த தொகுதி, நம்முடைய தொகுதியில பதிமூன்று ஆண்டு காலம் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரா நான் இருந்தேன். இருந்தேனா இல்லையா? நல்ல உறுப்பினரா இருந்தேன்ல, இருந்தேன். உங்க என்னெல்லாம் திட்டம் எல்லாம் கொண்டு வந்தேன். குழித்துறையில அந்த ஒரு லட்சம் லிட்டர் உயர்மட்ட தொட்டி அப்ப கூட கொடுத்தாங்க. அதுதான் அந்த அரசு, அந்த அதிமுக அரசு அதையும் செஞ்சது. எனக்கு அது இன்னைக்கு பெருமையா இருக்கு. இன்னைக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கே பெருமையா தான் இருந்தது. இன்னைக்கு நான் பெருமையா சொல்றேன். அந்த அந்த திட்டம் மட்டும் இல்ல, குழித்துறை சப்பாத்து பாலம் ஆறரை கோடி நிதி வழங்கப்பட்டு அந்த சப்பாத்து பாலத்தை செட்டாமா உயர்த்தி அந்த பாலத்தை உயர்த்தி கட்டணும். இன்னைக்கு அந்த பாலத்தோட நிலைமை என்ன? நடந்து போறதுக்கு முடியாம செடி முளைச்சு கிடக்குது. நான் ஸ்டேட்மெண்ட் கூட விட்டேன் போன வாரம். அவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க. ஆறரை கோடி நிதி வாங்கி கொடுத்து அதை கட்ட வச்சு சிறப்பா அது மக்கள் பயன்பாட்டுல இருந்த ஒரு பாலம். அதே மாதிரி திக்குறிச்சி வல்லக்கடவு பாலம், இன்னைக்கு அந்த பாலம் வந்ததால மேல்புறம் வர டிராபிக் எல்லாம் எவ்வளவு ஈஸியா அது வழியா அந்த பாலத்தை கட்டி முடிச்சோம். அதே மாதிரி அந்த பகுதியில் உள்ள அனைத்து எல்லா சாலைகளும் என்னோட பீரியட்ல மூணு தடவை எல்லா சாலைகளும் போடப்பட்டது. அனைத்து சாலைகளும் உண்மையாவே அன்றைக்கு இருந்த பிடபிள்யூடி ஹைவேஸ் மினிஸ்டராகவும் இருந்து அதுக்கப்புறம் சிஎம் ஆன திரு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு அந்த பெருமை சேரும். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா பண்டு அத்தனையும் அவரை கொடுக்க வச்சு எல்லாத்தையும் போட வச்சேன். அப்படி எத்தனை எத்தனை திட்டங்கள், கோதையார் போற ரோடு வரைக்கும் சரி செய்யப்பட்டது. இபி டிபார்ட்மெண்ட் ரோடு பதினாலு கிலோமீட்டர் அந்த ரோடையும் போட வச்சேன். எல்லா பகுதிகளிலையும் சோலார் விளக்குகள், ஏன்னா நிறைய இடத்துல ஃபாரஸ்ட், ஃபாரஸ்ட்ல எலக்ட்ரிசிட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனா எல்லா இடத்துலயும் உயர் உயர்மின் கோபுரம் அமைச்சு கொடுத்தேன். அது மாதிரி ஆயிரம் ஆயிரம் திட்டங்கள், கிட்டத்தட்ட மார்த்தாண்டம் பாலத்துக்கு வரைபடம் தயார் பண்ணி கொண்டு போய் டெல்லியில கொடுத்தேன். ஆனா அந்த நேரத்துல ஃபண்ட் அலாட் ஆகல. நம்ம அண்ணாச்சி பொன்னார் மக்கள் நலனுக்காகவே எல்லா திட்டங்களையும் கொண்டு சேர்த்தேன். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? பல இடங்கள்ல நான் வரும்போதெல்லாம் பார்த்தேன், தண்ணில ரோடு அடிச்சுட்டு அரிச்சிட்டு போயிருக்கு. நிறைய இடத்துல பள்ளம் பள்ளமா இருக்கு, போட ரோடெல்லாம் முழுமை பெறாம இருக்கு. அதே மாதிரி காங்கிரீட் போட வேண்டிய சாலைகள்லாம் தார் போட்டு அடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு இடத்துலயும் பிளான் பண்ணி நீட்டா கொடுப்பேன். ஒரு ஒரு தடவையும் என்னோட வேலை அப்படிப்பட்ட வேலை. ஆனா இப்ப வெறும் கான்ட்ராக்டர் ஒத்து வரலன்னா ரோட்ல வந்து போராட்டம் பண்ற அளவுக்கு தான் இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் இருக்காங்க, இருக்கு அப்படிதான் இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன நடக்குதுன்ட்டு. கான்ட்ராக்டருக்கு வேலை அலாட் ஆகணும், ஆன பிறகு கான்ட்ராக்டர் சரி வரலன்னா ரோட்ல உட்காந்து போராட்டம். வேற எதுக்கும் போராட்டம் இல்ல, ஆளுங்கட்சியில இருந்துகிட்டே போராட்டம் எதுக்கு நடத்தணும்? அதுலயே சந்தேகம் எழுது. அந்த அளவுல இன்னைக்கு பணிகள் எல்லாம் களியக்காவிளை மார்க்கெட் மார்க்கெட்டுக்கு மேல்தளம் போட்டு எல்லாம் போட்டு கட்டி கொடுத்துட்டேன். ஆனா அதே நேரம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஃபண்டு வாங்கி கொடுத்தேன். இன்னுமே வேலை நடக்குது நடக்குது நடக்குது, இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. பல ஆண்டு காலம் இன்னும் வேலையை முடிக்க மாட்டேங்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டு வேலை நடத்தி முடிக்கல. அது மாதிரி மார்த்தாண்டம் மீன் சந்தை, மீன் சந்தையும் ஒழுங்குபடுத்தி மற்ற காய்கறி சந்தையும் கிளியர் பண்ணி அந்த பக்கம் இருக்கிற வேஸ்ட் கடங்கையும் தூக்கி வேற இடத்துக்கு மாத்தி இது எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணி கொடுத்து எல்லா டயக்ராமும் போட்டு கொடுத்து ஃபண்டையும் வாங்கி கொடுத்தேன். இன்னும் வேலை நடக்கலாங்க. அந்த லட்சணத்துல இருக்கு ஃபாலோ அப் இப்ப இருக்கிற உறுப்பினர்கள். இதுதான் நிலைமை. ஆகையால என்னை பொறுத்தவரை உங்களுக்காக பணியாற்றக்கூடிய இடத்தில் நான் இத்தனை ஆண்டு காலம் பணியாற்றி இருக்கேன். இனியும் விளவங்கோடு தொகுதியை விட்டு பிரிந்து விடக்கூடாது நாம் என்ற உணர்வு எனக்கு என்றைக்கும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதனால்தான் இன்னைக்கு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி இந்த தொகுதியில் ஜெயிக்க வேணும், ஜெயிக்கணும். கட்சி யாரை கை காண்பிக்கிறதோ அவர்களுக்காக பணியாற்றி நாம் வெற்றியை காண வேண்டும். அந்த ஒற்றை குறிக்கோளில் நாம் பணியாற்ற வேண்டும். விளவங்கோடு மக்கள் நம்மை விட்டு அகன்றவர்கள் இல்லை, நமக்கு நெருக்கமானவர்கள், நம் இதயத்திற்கு நெருக்கமானவர்கள், நம் மனதில் இடம் பிடித்தவர்கள், நாம் அவர் மனதில் இடம் பிடித்தவர்கள்.
ஆகையால் நிச்சயமாக அவர்களும் பாரபட்சமின்றி நம்மை அங்கீகாரம் செய்வார்கள். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். எந்த ஏரியா இந்த ஏரியாக்கு போனோம், இந்த ஏரியாக்கு போக கூடாது அப்படிங்கறது வித்தியாசம் வச்சுக்க கூடாது. எல்லா ஏரியாவுக்கும் போகணும், எல்லா வீடுகள்லயும் போய் கதவை தட்டணும், எல்லா வீடுகள்லயும் போய் நாம கேட்கணும். அவங்க கொடுக்கறாங்க இல்ல, ரெண்டாவது கேட்க வேண்டியது நம்முடைய கடமை. எல்லா ஏரியாலையும் போய் இப்ப எஸ்ஐஆர்ல எல்லா வீடுகள்லயும் போய் நாம அவங்களோட ஃபார்ம, என்யூமரேஷன் ஃபார்மை வாங்கி ஃபில்அப் பண்ணி அவங்களுக்கு வேணுங்கிற உதவியை நாம செய்து அவங்க ஓட்டை தக்க வைக்கணும். எல்லா வீடுகள்லயும் அவங்க இந்த மதத்தை சார்ந்தவர், இந்த ஜாதியை சார்ந்தவர், இந்த குலத்தை சார்ந்தவர், அந்த மாதிரி எந்த பாகுபாடும் இன்றி எல்லார்கிட்டையும் போய் நாம நம்ம உதவியை இந்த நேரத்துல செய்தோம்னா அவங்க மனசுல இன்னும் ஆழமா நாம இடம் பிடிப்போம். அதே நேரம் தேர்தல் நேரத்திலையும் நாம எல்லா வீடுகள்லயும் போய் கதவை தட்டி நமக்கு தேவையான ஓட்டை கேட்கணும். எங்களுக்கு ஒரு முறை இந்த முறை வாய்ப்பு தாருங்கள், எங்களுக்கு இந்த ஒரு முறை நிச்சயமாக நீங்கள் வாய்ப்பு தந்தே ஆக வேண்டும், எங்களை நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள், எங்க நாங்கள் உங்களுக்காக பணியாற்ற இருக்கிறோம் என்பதை மீண்டும் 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 நாம் அவர்களிடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த பணியை நீங்கள் நிச்சயமாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பூத் நிர்வாகிகள் நீங்கள் தான் முகவர்கள், வருங்கால தேர்தல் முகவர்களாகவும் இருப்பீங்க. ஆகையால நீங்க இந்த பணியை சிறப்பா செய்யணும்னு உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு நேரம் நீங்க மழையில இருந்துட்டீங்க. ரொம்ப அலங்காரமெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஸ்டேஜ் ஸ்டேஜும் சரி, இந்த சுத்தி இருக்கிற இந்த லைட்டிங்கு இதெல்லாம் ரொம்ப அழகா நம்ம எல்லாரும் நிறைய பேர் உட்காந்து பேசுறதுக்காக ரொம்ப அழகா அரேஞ்ச் பண்ண இடத்துல பாதி பேர் வந்துட்டீங்க அப்படிதான் நினைக்கிறேன். பாதி நிறைஞ்சிருச்சு அரங்கம். ஆகையால வருண பகவானை மனதை குளிர்விக்கும் அளவுக்கு நாமளும் உட்காந்து நனைஞ்சு அவர் அவர் மனசையும் நம்ம குளிர்விச்சுட்டோம்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுல வந்து இன்னைக்கு இந்த மாநாடு வெற்றி பெற்றதாக நான் முழுமையாக பார்க்கிறேன். நிச்சயமா வந்து இந்த வெற்றி தேர்தல் வெற்றியும் நமக்கு தேடித்தரும். அதே நேரம் எஸ்ஐஆர்ல நம்ம முழுமையா பணி செய்து முடித்து இந்த தொகுதியில் மக்களுக்கான வெற்றியை அவர்கள் ஓட்டை அவர்களுக்கு தக்க வைத்து தரக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் உருவாக்கி தர வேண்டும். தவறான வாக்குகளை நீக்க வேண்டும். அனைவரும் இந்த பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கூட்டம் ரொம்ப நேரம் எல்லாரும் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிற மழைனால ரொம்ப நேரம் நடக்காதுன்னா கூட அண்ணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசணும்னு அன்போடு நான் கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக விழா நிறைவுரையாற்றுவதற்காக நமது மாநிலத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.